அனைவருக்கும் வணக்கம். கேந்திர ஆதிபத்திய தோஷம், கேந்திர ஆதிபத்திய தோஷம் இது முழுமையாக சுப கிரகங்களுக்கே பொருந்தக்கூடிய ஒரு விதி. ஜோதிட சாஸ்திரத்தில் கேந்திர ஆதிபத்திய தோஷம். ஆதிபத்தியம் என்பது ஒரு பாவகத்தை குறிக்கக்கூடியது. கேந்திர பாவகம், கேந்திர பாவகத்தில் சுபர் அமரக்கூடிய நிலை. நைசர்கிக சுப கிரகங்கள், அதாவது இயற்கையாக சுப கிரகங்கள் அப்படின்னு அறியப்பட்ட கிரகங்கள் குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன். இந்த 4 கிரகங்களில் குருவும் சுக்கிரனும் கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை செய்வதில் வல்லமை பெற்றவர்கள் என்றால் மிக இல்லை. ஆய்வு பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும். ஏன்னா இயற்கையாக சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் குருவும் சுக்கிரனும். இவர்கள் அதாவது சுபர் கேந்திரம் பாப திரிகோணம் அப்படின்ற அடிப்படை விதி. நைசர்கிக பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனியும் செவ்வாயும் சூரியனும் திரிகோண ஸ்தானங்களாகிய 1, 5, 9 இருப்பது அத்துணை சிறப்பில்லை ஜோதிடத்தில். ஒரு ஜாதகத்துல எந்த லக்னமா இருந்தாலும் இதுதான் விதி. அதே மாதிரி எந்த லக்னமாக இருந்தாலும் குருவும் சுக்கிரனும் கேந்திரங்களில் அமர்வது என்பது அத்துணை சிறப்பு இல்லை. இதை தான் கேந்திர ஆதிபத்திய தோஷம் என்று சாஸ்திரம் சொல்லுது. இந்த தோஷம் என்ன செய்யும் அப்படின்னா, அந்த 4ஆம் இடத்தினுடைய ஆதிபத்திய காரகத்தை கெடுத்துவிடும். 4ஆம் இடத்தினுடைய ஆதிபத்திய காரகத்தை கெடுத்து, இதுதான் அதுல இருக்கக்கூடிய ஃபேக்டர். முக்கியமான காரணம் என்னன்னா, 4ஆம் இடத்தினுடைய உயிர்காரகம் பொருள் காரகம் அத்தனையும் நசுக்கும். அப்ப 4இல் சுக்கிரனுக்கு திக்பலம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அதுக்கு என்ன விதி அப்படின்னா, 4ஆம் இடத்தில் சுக்கிரனுக்கு மட்டும் விதிவிலக்காக எடுத்துக்கொள்ளலாம். எல்லா லக்னங்களுக்கும் இது பொருந்தும். மாளவிய யோகமும் 4ஆம் இடத்துல தான் உண்டாகும், அந்த ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருந்தால் மட்டும். இது கும்ப லக்னத்துக்கு 4இல் சுக்கிரன் ஆட்சி, கடக லக்னத்திற்கு 4இல் சுக்கிரன் ஆட்சி போன்ற நிலைகளில் அது கிடைக்கும். இதே 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது என்பது ஆதிபத்திய ரீதியாகிய தோஷத்தை கடுமையாக செய்வார். இந்த இடத்துல வந்து காரகன் காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு வந்துவார் சுக்கிரன். இந்த இடத்துல மிதுன லக்னத்துக்கு 7இல் சுக்கிரன் அமரும் போது குருவை ஆய்வு பண்ணணும். அதே மாதிரி மீன லக்னத்துக்கும் கன்னில குரு இருந்தார்னா புதனை ஆய்வு பண்ணணும். இந்த மாதிரி தானாதிபதி வீடு கொடுத்த கிரகத்தையும் கன்சிடர் பண்ணி தான் நீங்க பதில் சொல்லணும். ஆனா ஆதிபத்திய ரீதியாக தோஷத்தை செய்வதில் வல்லமை பெற்றவர்கள் தனித்த புதன், சுக்கிரன், குரு, இதில் மாற்றம் இல்லை. கேந்திராதிபத்திய தோஷத்தில் இன்னும் விதிகள் நிறைய.